பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்களும் கபரை நோக்கி செல்ல இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் சக்கராத்து நேரத்தில் முழுமையாக பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக, தௌபாவை உணர்ந்தவர்களாக, எங்கள் ரசூலை பார்த்தவர்களாக, ரூஹுக்கும் உடலுக்கும் சலாம் கூறியவர்களாக, அந்த ரூஹு பிரியும் போது மலக்கல் மௌத்து நல்லடியாரின் ரூஹே என்று கூப்பிடுவார்களே, அத்தகைய பாக்கியம் பெற்ற பாவ மன்னிப்பு பெற்ற அடியார்களாக எங்களை, எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பத்தாரையும் முழு உம்மத்தையும் ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த துனியாவில் நாங்கள் அகப்பட்டு பல குழப்பங்களின் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த குழப்பத்திற்கு நடுவில் எங்களை ஒன்று சேர வைத்தாயே யா அல்லாஹ், மஜ்லிஸாக உணர வைத்தாயே யா அல்லாஹ். உன்னையே நாங்கள் புகழ்கிறோம் யா அல்லாஹ். யா ஹன்னான், யா மன்னான், யா தையான், யா சுப்ஹான், யா தல் ஜலாலி வல் இக்ராம். யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர் என்ற இந்த திக்ரை கொண்டு, இந்த கலிமாவை கொண்டு எங்களுக்கு நீ பொறுப்பேற்றுக் கொள் யா அல்லாஹ். பொறுப்பேற்பதில் மகா வல்லவன் யா அல்லாஹ். எங்களுடைய துனியாவுடைய வாழ்வு, எங்களுடைய சக்கராத்தின் வாழ்வு, எங்கள் கபருடைய வாழ்வு, நாளை மறுமையுடைய வாழ்வு, அனைத்து வாழ்வுக்கும் நீ பொறுப்பேற்று விடு யா அல்லாஹ். இது நாள் வரை செய்த பாவங்களை உன் சகிப்பை கொண்டு மன்னித்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் ஒவ்வொருவர்களும் பல பல கோரிக்கைகள் உன் வைத்து ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று கூறுகிறோம் யா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறிய ஹஸ்புனல்லாஹுக்கும் நாங்கள் கூறும் ஹஸ்புனல்லாஹுக்கும் நிறைய ஈமானின் மாற்றம் இருக்கிறது யா அல்லாஹ். ஈமான் உணர்வுடன் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். எங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு கூறினார்களோ அந்த உதிப்புடன் நாங்கள் கூறக்கூடிய வாய்ப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய தேவை அறிந்தவன் நீ அல்லாஹ், எங்களுடைய துன்பங்களை துடைப்பவன் நீ அல்லாஹ், எங்கள் துயரங்களை போக்குபவன் நீ அல்லாஹ், எங்கள் நோய் நொடிகளை போக்குபவன் நீ அல்லாஹ், எங்கள் கவலைகளை நீக்குபவன் நீ அல்லாஹ், எங்கள் கடன்களை கொடுக்கப்பட வைப்பவன் நீ அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பவன் நீயே அல்லாஹ், எங்களுடைய ரிசுக்கை தருபவனும் நீ அல்லாஹ், எங்களுக்கு மரணத்தை தருபவன் நீ அல்லாஹ் என்ற உணர்வுடன் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று நாங்கள் உரைத்த இந்த ஹஸ்புனல்லாஹ்வை கொண்டு எங்களுக்கு இருஉலகிலும் வெற்றியை கொடுத்து விடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களை ஐவேளை தொழுகையையும் தஹஜ்ஜத் உள்பட சுன்னத்து நபில் உள்பட அதவு நெறியுடன் தொழுபவர்களாக, தக்வா நிறைந்த தொழுபவர்களாக, இஹ்லாசுடன் தொழுபவர்களாக, சட்டத்துடன் தொழுபவர்களாக, சரிகத்துடன் தொழுபவர்களாக, தொழுகைக்கு ரூஹ் தருபவர்களாக எங்களுடைய தொழுகையை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். நாங்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ், அவசரமாக தொழுகிறோம் யா அல்லாஹ், அவசரமாக உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவது நீ உன்னை தவிர வேறு யாருமே இல்லையே யா அல்லாஹ். உலகமே ஒன்று சேர்ந்தாலும் நீ கொடுக்காவிட்டால் எங்களுக்கு யாரும் தர முடியாது யா அல்லாஹ். நீ தடுத்து விட்டால் யாராலும் கொடுக்க முடியாது யா அல்லாஹ். அப்படிப்பட்ட அரசனிடம் எங்கள் கோரிக்கைகளை கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களை தொழுகையாளிகளாக, தொழுகை தொழுதவர்கள் கூட்டத்தில், ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் கூட்டத்தில் இஹ்லாஸாக தொழுதார்களே, ரூஹானியமாக தொழுதார்களே, உன்னை பார்த்தது போல் தொழுதார்களே, அவர்களுடைய தொடர்புடன் எங்களை வாழ வைத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நோன்புக்கு கூலி நீயே என்று கூறியிருக்கிறாய் யா அல்லாஹ். நாங்கள் நோன்பாளிகளாகவே வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். நோன்பில் என்ன சட்ட திட்டங்கள் உள்ளதோ அனைத்தையும் பின்பற்றி வாழ வாழ்க்கையை தந்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய திங்கள் வியாழன் சுன்னத்தான நோன்பை எங்கள் வாழ்நாள் எல்லாம் மன உருகி வைக்க கிருபை செய்து விடு யா அல்லாஹ். தடைகள் வந்து விடாமல் காப்பாற்றி விடு யா அல்லாஹ். ஐயாமில் பின்னுடைய நோன்பை நோற்கக்கூடியவர்களாகவும் யா அல்லாஹ் அனைத்து நபிலான நோன்புகளையும் சுன்னத்தான நோன்புகளையும் சரிவர பிடிப்பவர்களாக யா அல்லாஹ், ஃபர்லான நோன்புகளை கலா செய்தவர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். ரையான் என்ற சொர்க்க வாசலில் நோன்பாளிகளே செல்லுங்கள் என்று கூறும் போது அதில் நாங்கள் கப்சார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சலாம் கூறியவர்களாக பெண்கள் அணி அணியாக உள்ளே செல்பவர்கள் கூட்டத்தில் சேர்த்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். கபராளிகளுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு நோன்பை காரணமாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் ஈர் உலக பரக்கத்தை பெறுவதற்கு நோன்பை எங்களுக்கு பரக்கத்தாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஜக்காத்து சதக்கா கொடுக்கக்கூடிய அளவு வல்லமையுள்ள செல்வத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தீங்கின்றி செல்வத்தை கொடு யா அல்லாஹ். பலன் தரும் செல்வத்தை கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் தேவைகளை யாரிடமும் கூறாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். போதுமென்ற எண்ணத்துடன் வாழச் செய்யா அல்லாஹ். எங்களுக்கு எந்த தேவையாக இருந்தாலும் நீ நிறைவேற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். பொருள் செல்வத்தை கொண்டு எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். பிள்ளைகளை கொண்டு எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். நோய்களை கொண்டு எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். அமலை கொண்டு சோதித்து விடாதே யா அல்லாஹ். துஆவை கொண்டு சோதித்து விடாதே யா அல்லாஹ். எங்கள் சோதனைகளில் இருந்து நாங்கள் வெளிவரக்கூடிய பாக்கியம் உள்ள சதக்காக்களை வாரி வழங்கக்கூடியவர்களாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கொடுக்கும் எண்ணத்தை எங்கள் உள்ளமெல்லாம் பரப்பி விடு யா அல்லாஹ். கொடுத்து மகிழக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு ரிசுக்காக கொடுத்து உதவியா அல்லாஹ். ஹலாலை பேணி ஹராமை தவிர்த்து வியாபாரத்தில் முன்னேறக்கூடிய எங்களுடைய குடும்பத்தாரை தந்து உதவியா அல்லாஹ். செய்யும் தொழிலில் முன்னேற்றத்தை கொடியா அல்லாஹ். கடன் இல்லாத வாழ்வை கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடியா அல்லாஹ். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வை கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பகுத்தறிவை கொடுத்து உதவியா அல்லாஹ். தாய் தந்தை சொல் கேட்டு அதப்பு நெறியுடன் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தை பேணிய பிள்ளைகளாக படிப்பறிவை தந்து அருள் புரியா அல்லாஹ். குர்ஆனுடைய தொடர்புடன் வாழச் செய்யா அல்லாஹ். மதரசாவுடைய தொடர்புடன் வாழச் செய்யா அல்லாஹ். மஜ்லிஸுடைய தொடர்புடன் வாழச் செய்யா அல்லாஹ். சின்னஞ்சீரார்களை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், மார்க்கத்தின் பற்றுடன் வாழக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். பாதை மாறி செல்லாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். எங்கள் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துக்கு எவ்வாறு வாழ்ந்து காட்டினார்களோ, வாழ கூறினார்களோ, அதுபோல் உள்ள வாழ்க்கையை எங்களுக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் தந்து அருள் புரியா அல்லாஹ். குடும்பத்தை கொண்டு கண்குளிர்ச்சியை கொடியா அல்லாஹ். கணவன் மனைவிக்குள் நிம்மதியை கொடியா அல்லாஹ். குழந்தை செல்வங்களை கொடியா அல்லாஹ். அந்த குழந்தை செல்வங்கள் சாலிகான குழந்தைகளாக வளர கிருபை செய்யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய வாழ்நாள் எல்லாம் ரப்பே ரஹ்மானே உன்னை வணங்கியவர்களாக, ரசூலுக்கு முஹப்பத் உள்ளவர்களாக, தீனின்படி வாழ்பவர்களாக, அருமறையாம் திருமறையை ஓதியவர்களாக, அந்த ஓதியபடி நடப்பவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸை நீ ஒப்புக்கொள் யா அல்லாஹ், ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், கபூல் செய் யா அல்லாஹ். இங்கு யாரெல்லாம் என்னென்ன ஹாஜத்துகளுக்காக கைகளை ஏந்திருக்கிறோமோ அனைத்து ஹாஜத்தையும் நீ நிறைவேற்றி கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் கைகள் கீழே தாழும் முன் எங்கள் துஆவை கைப்பற்ற உன்னால் முடியும் யா அல்லாஹ். முடியக்கூடிய அரசனிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ், நீ கஞ்சன் இல்லை யா அல்லாஹ், எங்களுக்கு தருவதில் ஆனந்தம் அடைவாய் யா அல்லாஹ். நாங்கள் ரசூலுடைய உம்மத்துக்கள் யா அல்லாஹ், எங்களை கைவிட்டு விடாதே யா அல்லாஹ், எங்களை கரையேற்றி யா அல்லாஹ், தீங்கின்றி மழையை கொடு யா அல்லாஹ், பலன் தரும் மழையை கொடு.